நம்பர் தான் கேட்டிருக்காங்க, four eight seven five four seven. சரி. அல்லாவின் தூதர் கூறினார்கள், நமது நோன்பிற்கும் வேதக்காரர்களின் உபவாசத்திற்கும் இடையில் உள்ள வேறுபாடு சகர் நேரத்தில் உண்பதுதான். இதை அம்ர் இப்னு ஆஸ் அறிவிக்கிறார்கள், சஹி முஸ்லிம் என்று இந்த ஹதீஸை போட்டுவிட்டு என்ன கேட்குறாருன்னு கேட்டால், இந்த ஹதீஸுக்கு விளக்கம் தரவும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு ஹதீஸ் இருக்குது, என்ன இருக்குன்னு கேட்டால், அவர் சொல்லக்கூடிய ஹதீஸ் வந்து முஸ்லீமில் இருக்குது, முஸ்லீமில் இருக்குன்னு அவர் போட்டிருக்காரு. ஃபஸ்லு மா பைன சியாமினா, நமது நோன்பிற்கும் ஓ சியாமி அகலில் கிதாபி, வேதமுடையோருடைய மற்ற வேதக்காரருடைய நோன்புக்கு மத்தியில் உள்ள வேறுபாடு அக்லத்து சஹரி, சஹர் நேரத்தில் சாப்பிடுவது தான். இந்த வித்தியாசம் நபிகள் நாயகம் சொல்லிட்டாங்க. இப்போ நம்முடைய நோன்புக்கு அவங்க நோன்புக்கு மத்தியில் இது மட்டும்தானா வித்தியாசம்னா நிறைய வித்தியாசம் இருக்கும். இது மட்டும்தான் வித்தியாசம்னு இல்லை, இது ஒரு வித்தியாசமே தவிர இது ஒரே வித்தியாசம்தான் விளங்கிக்கிறக்கூடாது. அந்த அந்த வேதக்காரங்க நோன்பு வச்சாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அந்த சகரில் ஒருக்கா சாப்பிட்டு நம்மளை கொஞ்சம் தயார்படுத்திக்கிட்டு சுபுகுலேருந்து நோன்பு வைக்கிறதுன்னு இருக்குல்ல, அது அவங்கள்ட்ட கிடையாது. ராத்திரி படுப்பாங்க, காலைல எழுந்திரிச்சா நோம்புன்னு இருந்துக்கிடுவாங்க. அந்த காலம் இப்போ இருக்கான்னு தெரியல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய காலத்தில் வந்து அந்த பகுதியில் இருந்த மக்கள்கிட்ட இப்படி ஒரு வழக்கம் இருக்கிறது, இதுலேருந்து விளங்கிக்கிறோம். இதுக்கு நம்ம வேறு ஆதாரம் தேட தேவையில்லை. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அந்த மக்கள்கிட்ட சொல்கிறாங்க என்று சொன்னால் அன்றைக்கு இருந்த அந்த மக்கள்கிட்ட இந்த வழக்கம் இப்போ யூதர்களுடைய நோன்பு எப்படி நமக்கு தெரியலை, அந்த காலத்தில் இருந்துச்சு, இப்போ இப்படி தான் இருக்கான்னு தெரியலை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நம்ம நோன்புக்கும் அவங்க நோன்புக்கும் வித்தியாசம் என்னன்னு கேட்டால், நீங்கள் வந்து சகரை வந்து சாப்பிடுங்க, அவங்க சகர் சாப்பிட மாட்டாங்க. சகர் வைக்கிறது வந்து ஒரு சுன்னத்து வழிமுறை, நமக்குள்ள வழிமுறைன்னு சொல்கிறாங்க. இதை விளக்க சொல்கிறாங்க. விளக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. பல விஷயங்களில் யூதர்களுக்கு நமக்கு நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. அந்த வேறுபாடுகளில் எந்த வேறுபாடை நம்ம வந்து கவ கவனித்து கடைப்பிடிக்கணுமோ அந்த வேறுபாட்டை வந்து ரசூலுல்லாஹ் சொல்லித்தர்றாங்க. நீங்கள் அவங்க மாதிரி நோன்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு ராத்திரிக்கு படுத்துப்புட்டு காலையில் நோன்பு வச்சுப்படாதீங்க. நம்ம வந்து சகர் சாப்பிட்டு சுபுகு நேரத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே எந்திரிச்சு அந்த நேரத்தில் ஒரு சாப்பாடை சாப்பிட்டு விட்டு அப்புறமேல சுபுகுலேருந்து நோன்பு வைங்க, நமக்கு அவங்களுக்கு வித்தியாசம் இருக்கணும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய நோன்பை பார்க்குறாங்க. அந்த நோன்பு வந்து நோன்பாளிக்கு அதிக சிரமம் தரக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா இரவில் சாப்பிட்றாங்க. இரவில் சாப்பிட்டு விட்டு மறுநாள் இரவுக்கு சாப்பிட்றதா இருந்தால் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் ஆகிவிடுகிறது. அவ்வளவு நீண்ட நேரமாக என்ன செய்யக்கூடாது, சாப்பிடாமல் இருப்பது வந்து நோன்பு வந்து நமக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கணுமே இல்லையா? அவனால் இருபத்தி நாலு மணி நேரம் நோன்பு ஆயிடக்கூடாதுங்கிறது சொல்கிறாங்க. நீங்கள் சகரில் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த சாப்பிடாமல் இருக்கிற இடைவெளி வந்து பன்னிரெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம்னு ஆகிவிடும். அது வந்து ஒரு நன்மை தரக்கூடியது. அதை விட தாண்டி போணுச்சுன்னா உடம்புல என்ன செய்யும், எல்லாமே குளுக்கோஸ்லாம் இறங்க ஆரம்பிச்சிடும். அது ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தி விட்டுரும். அப்படிங்கிறக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது அந்த சகரு சாப்பிட்றது வலியுறுத்துவதற்காக சொல்கிறாங்க. அவங்க நோம்புல சகர் வைக்க மாட்டாங்க, நீங்கள் சகர் வைங்க அந்த சஹர் வைக்கிறத வலியுறுத்தது நோக்கமே தவிர இது ஒன்று தான் வித்தியாசம்னு கிடையாது. அவங்களுக்கு நமக்கு எல்லா விஷயங்களையும் ஏராளமான வேறுபாடுகள் இருக்கிறது. இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், அவங்களுக்கு மாறு செய்யணும். அவங்க சஹர் இல்லாமல் நோன்பு வைக்கிறாங்க இல்லையா, நம்ம சஹர் வச்சு நோன்பு வைக்கணும், அவ்வளோதான் அதுக்குரிய விளக்கம்.